GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. இந்த முறை நம்ம பார்க்க போகிறது வந்து திருத்தொண்டர் தொகையை பற்றி ஒரு சின்ன செய்தி. இது நால்வரில் ஒருத்தரான sundarar எழுதணும் தான் எல்லாருக்கும் தெரியும். sundararஐ சிவபெருமான் ஆட்கொண்டப்போ என்னை பற்றி ஏதாவது பாடு அப்படின்னு வந்து சொல்லும்போது வார்த்தை வராமல் தவிக்கிறார் sundarar. அப்போ வந்து சிவபெருமான் தன்னை பற்றி பாடுறதுக்கு ஒரு வார்த்தை எடுத்து கொடுக்குறார். பித்தா என்னதான் நீ வந்து பித்தான்லாம் திட்டினிய, நீ பித்தான்னு ஆரம்பிச்ச பாடுன்றது. இறைவனை வந்து திட்டி பாடல் எழுதுன ஒரே மதம் வந்து இந்து மதம் தான். அதாவது சமய சைவ சமயம் இறைவனை திட்டியே பாடல் எழுதியிருக்கு. ஏன்னா அவ்வளோ ஆத்மார்த்தமாக இறைவன்கிட்ட இருக்கிறது யாருன்னு சிவனடியார். அடியார்களுக்கு சிவன் எப்பயுமே பிரியமானவர். ஆனால் சிவனுக்கு அடியார்கள் தான் எப்பவுமே பிரியம். இது சிவனடியார்களாக இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். ஸோ தன்னை பற்றி பாடல் எழுதுறதுக்கு அவர் பித்தான்ற வார்த்தையை எடுத்து கொடுத்தார். அதே ஒரு சந்தர்ப்பத்தில் அடியார்களை பற்றி பாடு அப்படின்னு வந்து சிவபெருமான் சுந்தரர்கிட்ட சொல்லும்போது sundarar அப்பையும் தவிக்கிறார், என்ன வார்த்தையை போட்டு எழுதுறது அப்படின்னு தவிக்கும்போது சிவபெருமானே ஒரு வரியை எடுத்து கொடுக்குறார். தில்லை வாழ் அந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன். அதாவது தன்னை பற்றி பாடுறதுக்கு ஒரே ஒரு வார்த்தையை கொடுத்த சிவபெருமான் அடியார்களை பற்றி பாடணும்னு ஒண்ணுமே ஒரு வரியே எடுத்து கொடுக்குறார், ஒரு வாக்கியத்தை. அப்படி ஒரு சிறப்பு அடியார்களாக இருக்கிறதுல இருக்கு. ஸோ இந்த அறுபத்தி மூணு nayanmargal சிவன் கோயிலில் இடம் பெற்றிருக்கிறாங்க. அதில் வந்து sundarar எழுதுறது வந்து அறுபத்தி அறுபது நாயன்மார்களை பற்றி எழுதினார். அந்த அறுபது அடியார்களில் ஐம்பத்தெட்டு பேர் வந்து ஆண் அடியார்கள், ரெண்டு பேர் பெண் adiyaar. சரி, இந்த அறுபத்தி மூவர் இல்லையா, ஏன் வந்து அறுபது பற்றி தான் எழுதினார் அப்படின்ற கேள்வி வரும்போது sundarar தன்னுடைய தன்னடக்கத்தின் காரணமாக நம்மளை பற்றி நம்மளே எழுதிப்போமா? எப்பயுமே எழுதிக்க மாட்டோம் இல்லையா? அப்போது தன்னுடைய பெயரையும் தன்னுடைய தாய் தந்தை பெயரையும் விட்டுறாரு. அது இல்லாமல் அறுபது அறுபது நாயன்மார்களை பற்றி பாடிட்டார். ஆனால் பின்னாடி வந்த Sekiyar திருத்தொண்டர் தொகையை வந்து துவக்கும்போது, thiruthondarthogai புராணம், அந்த புராணத்தை துவக்கும்போது பின்னாட்களில் அது periyapuranamனே அந்த பேர் நிலச்சி போச்சு. அப்போ அந்த திருத்தொண்டர் தொகையை புராணத்தை துவக்கும்போது மறக்காம சுந்தரருடைய பெயரையும் இசைஞானிய அம்மா இசைஞானி பெயரையும் சடையனார் பெயரையும் அவர் மறக்காம சேர்த்தார். ஏன்னா அந்த தன்னடக்கத்தை அவர் புரிஞ்சுக்கிட்டார், அதனால் அவர் சேர்த்துட்டார். இதில் sundarar வந்து ரொம்ப சிறப்பாக ஒரு அந்த பாட்டில் வந்து எழுதியிருக்காரு பாருங்க. அறுபது நாயன்மார்களை பற்றி எழுதினவர் ஒரு ஒன்பது தொகையடியார்களையும் பற்றி அவர் எழுதியிருக்கார். ஸோ அந்த ஒன்பது தொகையடியார்கள் யாருன்னா, அவங்க வந்து காலத்தாலேயோ இடத்தாலேயோ சமயத்தாலேயோ கட்டுப்பட்டவங்க இல்லை. எந்த காலத்தை சேர்ந்தவங்களா கூட இருக்கலாம். அது வந்து sundarar காலமாக இருக்கலாம், அல்லது வந்து திருநாவுக்கரசர் காலமாக இருக்கலாம், ஞானசம்பந்தர் காலமாக இருக்கலாம், அல்லது மாணிக்கவாசகர் காலமாக இருக்கலாம், அல்லது sekiyar வாழ்ந்த காலத்தை சேர்ந்தவங்களா இருக்கலாம். இந்த காலத்தை சேர்ந்தவங்க எல்லா தலைமுறைகளும் அதில் இடம் பெறணுன்ற ஒரே காரணத்தினால அந்த ஒன்பது பேர் வந்து தொகையடியார்கள்னு. ஏன்னா தொகைன்னா கூட்டம் இல்லையா? ஒரு தொகைன்னா அது ஒரு ஒரு குழுமமாக இருக்கிற ஒரு விஷயம். அதை வந்து தொகையடியார்கள்ன்ற பேரில் சிவனடியார்கள், சிவனை வணங்குறவங்கள எல்லாரையுமே அதில் வந்து வணங்கி, சிவனையே பாடுறவங்க, சிவனையே பணியிறவங்க, சிவனுக்காக திருநீறு பூசுறவங்க எல்லாரையுமே அதில் சேர்த்துட்டார். அது நீங்களா இருந்தால் கூட அந்த தொகையடியார் கூட்டத்தில் இருப்பீங்க. அப்படி ஒரு அர்த்தம் வர மாதிரி அந்த ஒன்பது தொகையடியார்கள் பேரையும் அதில் சேர்த்து, அந்த தில்லைவாழ் அந்தணர் அப்படின்னு சொல்லும்போது அது தொகையடியாரில் சேர்ந்தது தான். பரமனையை பாடுவார்னா அது thogaiyadiyar தான். பத்தராய் பணிவார்கள்னா அது thogaiyadiyar தான். முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியன்னா அதுவும் thogaiyadiyar தான். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லோருக்கும் அடியன்னு சொன்னால் அதுவும் thogaiyadiyar தான். இப்படி வந்து ஒன்பது தொகையடியார்கள்ல அதை சேர்த்துட்டார். ஸோ நம்மெல்லாம் இடம் பெறணும், வருங்காலத்தில் வர சந்ததிகள்ல எல்லாருமே அதில் வந்து இடம் பெறணுன்றதுல அவர் தீர்க்க தரிசனத்தோட அந்த தொகையடியாரை ஒன்பது பேரை வச்சார். ஸோ வந்து அந்த ஒன்பது பேர் அறுபத்தி மூணு ப்ளஸ் ஒன்பது மொத்தம் எழுபத்தி ரெண்டு சிவனடியார்கள் வராங்க. இந்த எழுபத்தி ரெண்டு சிவனடியார்களை பற்றி பேசும்போது, அதாவது திரு பெரிய புராணத்துல முதல் பாடலா சிவனை போற்றுன ஒரு பாடல் ஒன்று வருது. அந்த பாடலை பார்த்தோம்னா, உலகெல்லாம் உணர்ந்துவதற்கரியவன் நிலவு உலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதி அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். இந்த பாட்டை பார்த்தீங்கன்னா சேர்த்து சேர்த்து எழுதியிருப்பார். உலகெல்லாம் உணர்ந்து தோதற்கரியவன் தோதற்குன்னு அப்படி சேர்ந்து வரும். அப்படி சேர்த்து எழுதும்போது ஒரு ஒரு வரியிலையும் இருக்கிற எழுத்துக்களை பிரிக்கும் போது அவர் ஒரு ஒரு எழுத்தையும் பிரிச்சு நீங்க எழுதுனீங்கன்னா, ஒரு முதல் வரியில பதினாறு எழுத்து இருக்கு, இரண்டாம் வரியில பதிமூன்று எழுத்து இருக்கு, மூன்றாம் வரியில பதினாறு எழுத்து வருது, நான்காம் அடியில உங்களுக்கு பதினெட்டு எழுத்து வருது. இதெல்லாம் நீங்க கூட்டினீங்கன்னா அறுபத்தி மூணு எழுத்துக்கள் வரும். அதாவது அறுபத்தி மூணு nayanmarகளை குறிக்கிற மாதிரி அறுபத்தி மூணு எழுத்துக்கள் வருது. அதே பாடலை என்ன ஆச்சரியம் பாருங்க, அதே பாடலை உலகு எல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவு உலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதி அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான் அப்படின்னு நீங்க தனித்தனி வார்த்தையா சேர்த்து எழுதின வார்த்தைகளா இல்லாம தனித்தனி வார்த்தையா பிரிச்சு எழுதுனா முதல் வரியில இருபது எழுத்து, இரண்டாவது வரியில பதினஞ்சு எழுத்து, மூன்றாம் வரியில பதினெட்டு எழுத்து, நான்காம் வரியில பத்தொன்பது எழுத்து. இதெல்லாம் நீங்க சேர்த்து எழுதுனீங்கன்னா எழுபத்தி ரெண்டு எழுத்து வரும். அதாவது அறுபத்தி மூணு nayanmargal, தொகையடியார்கள் ஒன்பது பேர், மொத்தம் எழுபத்தி ரெண்டு adiyaar பெருமக்களா இது வந்து வரா மாதிரி அமைச்சிருக்காரு. இதை விட என்ன சிறப்பு வேணும்? இப்படி ஒரு வார்த்தைகளை அமைக்க முடியுமா? இப்படி ஒரு வார்த்தைகளை சிவனுடைய அருள் இல்லாம அமைக்கவே முடியாது. அப்போ சிவன் adiyar அப்படின்னு வரும்போதே சிவனுடைய கருணை வந்துடுது. இதை யோசிச்சு பாருங்க, ரொம்ப பிரமிப்பா இருக்கும். அது சிவனுடைய அருள் இல்லாம நடக்கவே நடக்காது. சேக்கிழாருக்கு அந்த அருள் நிறையவே இருந்திருக்கு. அதனால தான் அதெல்லாம் பாடக்கூடிய பேர் அவருக்கு கிடைச்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடியார்களை பற்றி பேசுகிற இன்னொரு வாய்ப்பில் சந்திப்போம். வணக்கம்.